பாருங்கள் உரையை அவை ஒரு அனைவருக்கும் வணக்கம் நான் பேசவிருக்கும் தலைப்பு இன்றைய வாழ்க்கை பயணம் நிம்மதியை தேடி இதுவே சரி என்று தீர்ப்பு கூற இருக்கும் நடுவர் ஐயா தமிழ் கடல்

நிதிக்கான தேடலோ சுமையானது அதை சுமக்கின்ற மக்களுக்கு தான் தெரியும் பேசிட்டாங்க அடுத்ததா சகோதரி மகா அவர்கள் வந்து பாப்போம் நீ அவன் சொல்லு நினைச்ச பாட்ட சொல்ல முடியாத ஐயா ஐயா நம்ம எல்லாருமே இங்க அலுவலகத்துல வேலை பார்க்குறோம் ஆண்கள் பெண்கள் அப்படின்ட்டு நம்ம மனசு கொஞ்சம் நிம்மதியா இல்லைன்னு வைங்களேன் அந்த வேலையை சரியா செஞ்சு முடிக்க முடியுமா முடியாதுங்க ஆனா அவ்வளவு ஏங்க என் வீட்டுல என் மனைவி இருக்கிறாங்க இந்த கிதா இருக்கிறாங்க மனைவி மட்டும் நிம்மதியா இல்லைன்னு வைங்களேன் ஹாப்பியா இல்லைன்னு வைங்களேன் நான் வீட்டுக்குள்ள போகும்போது கிச்சனை எட்டி பார்த்தா பூரி கட்ட பறக்கும் காலுக்கு போனா டிவி ரிமோட் பறக்கும்

மனைவி மக்களை கவனிக்கல நண்பர்கள் கூட நேரம் செலவழிக்கல இப்படித்தான் சொல்றாங்களே தவிர ஆகா ஒவ்வொரு நிம்மதியா இருக்குன்னு சொல்றது இல்லங்கய்யா ஆக நம்ம எப்ப மனிதனுக்கு வாழ்க்கையில வந்து நிம்மதி அப்படின்றது மிக மிக அவசியம் அது ஒரு பேசிக் நீடு

இறக்கும்போது கொடு போவதில்லை இடை நடுவே குறிக்கும் இச்செல்வம் சிவன் கொடுத்தது என்று கொ இறக்கும் குலாமருக்கு என் சொல்வே நிறைவாக கட்சி இயக்கமேன்னு சொல்கிறேன் கஷ்டங்கள் இறக்குவோது கொண்டு வரல போகும்போதோ ஒன்றும் கொண்டு போ ஆனா இடையில இந்த கடைக்கு பாத்தீங்களா காசு யாருக்கு தெரியுமா கஷ்டப்படக்கூடிய ஜென்மங்களுக்கு உயிர்களுக்கு கொடுத்து உதவாமல் குலாமரைங்கிற குலாமல் என்னன்னு தெரியுமா பப்ளிக் அந்த சொல்ல முடியாது நான் சொல்ல சொல்கிறேன் அறிவு கட்டாதவங்க பேசுகிறார் இறக்கும் குலாம இருக்கு என்று சொல்வேன் கஷ்டப்படுறவனுக்கு கொடுக்காம நீ அந்த பணம் உனக்காக கொடுக்கப்பட்டது இல்ல கஷ்டப்படுறவங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்க பணம் அதை கொடுக்காம சாகக்கூடியவர்களை பார்த்து அறிவற்றவர்களே என்று பேசுற அதான் சொன்னார் பிறக்கும் போது கொடு வந்தது இல்லை தொடரட்டும் நாம எல்லாரும் அடிக்கடி செய்தித்தாள் படிச்சிருப்போம் கார்பரேட் கம்பெனில கை நிறைய சம்பளம் வாங்குறவரு அவர் மனசுக்கு பிடிச்ச இயற்கை விவசாயம் பண்ணை விவசாயம் இல்ல சுயதொழில் செய்யறாருன்னு படிச்சிருக்கோம் இல்லையா

ஆக வாழ்க்கை பயணத்தில் நிம்மதி என்பது நிம்மதி என்பது மிகவும் முக்கியம் என்று கூறி என்னுடைய கருத்தை நான் இங்கு அடுத்த பதிவு செய்து எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை வழங்கி அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நன்றே பதிவு நன்றி வருஷம் வருஷம் சிவபாலனுடைய அந்த இது வந்து அப்படி டெவலப் ஆகிட்டே போகுது மூணு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பேசினாங்க அவரை போட்டிருக்காங்க அந்த மாதிரி பே ஒரு வார்த்த சொன்னா நிம்மதி அடையினா கூட நான் தான் தெரிஞ்சிக்கிறேன் ஆன்மா சாந்தி ஆன்மா சாந்தி தான் எனக்கும் தெரியல எல்லாரும் செத்த பறவை ஆன்மா சாந்தி எவன் ஒருவன் உயிரோட போது நல்ல விஷயத்த செஞ்சானோ அவன் ஆன்மா சாந்தி அடைய நிம்மதியா இல்லையா அந்த அருமையான கருத்தை சொன்னாங்க இதெல்லாம் விட்டு சும்மா காசு காசு அலஞ்சி கொடுக்கலாம் அவங்க சொல்றாங்க வாங்க அப்படிலாம் கிடையாது எங்களுக்கு நிம்மதி தான் முக்கியம் எங்களுக்கு நிதி தான் முக்கியம் என்று நம்முடைய சொல்லல எங்களுக்கு நிதி முக்கியம் என்று நம்முடைய சகோதரி நாடல்